بسم الله الرحمن الرحيم. إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده وأوحينا إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وعيسى وأيوب ويونس وهارون وسليمان وآتينا داود زبورا. இன்னா அவ்ஹைனா இலைக, யா ரசூலுல்லாஹ் உங்களுக்கு நாம் வஹி இறக்கி வைத்திருக்கிறோம். கமா அவ்ஹைனா இலா நூஹின், எப்படி இதற்கு முன்பு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி இறக்கி வைத்தோமோ. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நல்லா இறக்கி வச்சான். இங்கே முக்கியமான சில நபிமார்கள் சொல்றான் அல்லாஹ் தஆலா. முதல் ரசூல், அதாவது முதல் ஷரியத்து கொடுக்கப்பட்டவர்கள், அல்ல உலுல் அஸ்முகளில் முந்தியவர்கள் அது நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அதனால அவருடைய பேர் அல்லாஹ் சொல்லியிருக்கான். அந்த ஷிர்கை விட்டு மக்கள்ல முத முதல்ல தடுத்தவர்கள் அது நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அவங்க காலம் தான் ஷிர்கு ஆரம்பிச்சது. இன்னும் கமா அவுஹை கமா அவுஹைனா இலா நூ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி இறக்கி வைத்ததை போல. முத முதல்ல அது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலம் வரைக்கும் உள்ள நபிமார்கள் இருந்தாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஷீத் அலைஹிஸ்ஸலாம் இன்னும் இருந்தார்கள். இவரெல்லாம் மக்களுக்கு அல்லாஹ்வின் சட்டத்திட்டங்களை சொன்னார்கள். ஷிர்கு இல்லாமல் இருந்துச்சு. இவங்கதான் ஷிர்கை விட்டு மக்களை எச்சரித்தார்கள். அதே வேற முத முதல்ல அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு மாறு செய்வதற்காக அழிக்கப்பட்ட உம்மத்துகளும் நூஹ் நபியுடைய உம்மத்துகள் தான். பல வகையில சிறப்பு இருக்கு நூஹ் நபிக்கு. அப்ப அல்லாஹ் சொல்கிறான், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி இறக்கி வைத்ததை போல உங்களுக்கும் இறக்கி வைத்தோம். வன் நபியீன மின் பஅதிஹி, இன்னும் அவர்களுக்கு பின் வாழ்ந்த எத்தனையோ நபிமார்களுக்கு இறக்கி வைத்ததை போல உங்களுக்கும் இறக்கி வைத்தோம். வ அவ்ஹைனா இலா இப்ராஹீம வ இஸ்மாயில, அது மட்டுமல்ல, அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நாம் வஹி இறக்கி வைத்தோம். அப்ப இத்தனை அன்பியாக்களும் இறக்கி இருக்கோம், இது ஒன்றும் புதுசு இல்லை. மா குந்த பிதஅம் மினர் ருசுலி இவர்கள் சொல்லிக்கிறார் அல்லாஹ் தஆலா. ஏதோ புதுசா வந்த ரசூல் ஒன்றும் இல்லை. நீங்க இதுக்கு முன்பு எத்தனையோ ரசூல்மார்கள் வந்திருக்கிறார்கள். ஒரு சட்டம் போடுறாங்க அரசாங்கம், இருக்குது, என்ன புதுசா இருக்கிறீங்க? இதுக்கு மாதிரி எத்தனையோ சட்டங்கள் இதே போன்று போட்டிருக்கிறோம். பெட்ரோல் விலை உயர்த்துறாங்க. இப்ப பெட்ரோல் விலை ரெண்டு ரூபாய் உயர்த்தப்பட்டதுன்னு அவனுக்கு கோகோன்னு எல்லாம் கத்துறாங்க. ஏன்னா புதுசா சொல்றீங்க? எப்பெல்லாம் வந்து விலை ஏற்றப்பட்டிருக்கிறதோ, மத்திய அதாவது பெட்ரோலுடைய பொருட்களை நாம் வாங்கும் விலை சர்வதேச சந்தையிலே உயர்ந்திருக்கிறதோ உடனே இந்தியாவில் ஏற்றிருக்கிறோம். பாருங்க, இந்த வருஷத்திலேயே இந்த பத்து வருஷம் இது வரைக்கும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் ஏற்ற ஏற்றப்பட்டிருக்குது. இது முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது தடவை ஏற்றிருக்கோம் அந்த பத்து வருஷம் கணக்கு வச்சோம்னா. புதுசாக கத்துறீங்க, எப்பயும் உள்ளதான நடவடிக்கை, சாதாரண நடவடிக்கை தானே, இதுக்கு போய் என்ன கத்துறீங்க என்று அரசாங்கம் சொல்லுது பாருங்க. அது மாதிரி ரசூல் சல்லாஹ் வந்தோன்னா இது என்ன ரசூல் இருந்தாலே வேடிக்கையா இருக்கு, புதுசா இருக்குது, அல்லாட்ட வகி வரு வருதா வருதா புதுசா அல்லாட்ட இருந்து வகி வருதாம, இவருக்கும் அல்லாவுக்கும் தொடர்பா நமக்கும் தொடர்பு இல்லையா அப்படின்னு அவரெல்லாம் கேலி பேசினார்கள். இப்ப அல்லாஹ் சொல்றான், நீங்க புது நபி ஒண்ணும் இல்லை. இன்னா உஹைனா இலைக கமா உஹைனா இலா நூஹின், தங்களுக்கு முன்பே ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி இறக்கி வைத்தோம். அப்படின்னா அர்த்தம், இன்னொரு அர்த்தம் உள்ள என்ன இருக்கு, அந்த வஹியை அவங்க மறுத்தாங்க, அதனால தண்டனைக்கு ஆளானாங்க. நீங்களும் அந்த மாதிரி ஆயிராதீங்க. உதாரணம் இப்ராஹிம் சொல்றேன், அப்பா தொழுகைக்கு போகாம இருக்கிற சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், இதுக்கு முன்னாடி அப்படிதான் நம்ம நூறுல்லாவுக்கு சொன்னேன், திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தேன், அதுக்கு முன்னாடி சிராஜுக்கும் சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன், அவனுக்கு தெரியும். அப்படின்னு அர்த்தம் என்ன, அதுக்கு வந்து நூறுல்லாவுக்கு நாலு தடவை சொன்னாங்க, அவர் கேட்கல, கடைசியில போட்டு சாத்தாதுன்னு சாத்தினாங்க. சிராஜுக்கு நாலு தடவை சொன்னாங்க, அவர் கேட்கல, கடைசி அவருக்கு ஐநூறுரூவா ஃபைனை போட்டாங்க. ஏ அது மாதிரி அவருக்கு ஐம்பது பத்து ரூபா சொன்னாங்க, கேட்கல, அவர் மொத்தோட துரத்திட்டாங்க. இதெல்லாம் அவனுக்கு தெரியும். அது உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு ஏற்கனவே நூறுல்லாவுக்கும் இப்படி தான் சொன்னேன், சிராஜுக்கும் இப்படி தான் வாயில சொல்லிட்டு தான் இருந்தேன், ஞாபகம் வச்சுங்க அப்படின்னு சொன்னா அர்த்தம்னா, இப்ப நீ ஏத்துக்கலைன்னா அவங்களுக்கு கிடைத்த தண்டனை போல உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று முதுகு தோலை உரிக்கணும், இல்லையா ஐநூறுரூவா ஃபைனை போடணும், இல்லை மொத்தோட துரத்தணும், இந்த கதி தான் உங்களுக்குமா அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு முந்தையே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வகை இறக்கி வச்ச நபியை உங்களுக்கு மட்டும் இல்லைன்னு அர்த்தம் என்ன இருக்கு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னோம், அவங்க நூஹ் நபி மக்களுக்கு சொன்னாங்க, அவங்க கேட்கல, சுத்தமா அல்ல அழிச்சு ஒழிச்சுட்டான். அது மாதிரி அல்லாஹ் அவங்களை செய்யக்கூடாது, நூஹ் நபி இறக்குற மாதிரி உங்களுக்கு இறக்கிட்டோம் அப்படின்னு சொன்னதுல உள்ளுக்குள்ள உள்ள செய்தி அடங்கியிருக்கு. அதுக்குள்ளார இன்னா உஹைனா இலா இலைக்கு உங்களுக்கு நகை இறக்கி வைத்தோம், கமா உஹைனா இலா நூஹின், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கியது போல, வன் நபியீன மின் பஅதிஹி, அவர்களுக்கு பின் வாழ்ந்த நபிமார்கள் அவர்களுக்கு இறக்கியது போல, வஉஹைனா இலா இப்ராஹீம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், வ இஸ்மாஈல வ இஸ்ஹாக், அவரின் அருமை புதல்வர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், வ யாக்கூப, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவரோட மகனார் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், வல் அஸ்பாத், அஸ்பாத் அவுலாதுன்னு அர்த்தம், பிள்ளைகள், அவர்களுக்கும் இறக்கி வைத்தோம். அவரோட பிள்ளைங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைங்க யார் அவங்கெல்லாம்? மற்ற எல்லா நபியாக்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இவங்கெல்லாம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைங்க தானே. மற்ற அதுக்கு பின்னாடி வந்த எல்லா பனி இஸ்ராயேல் நபிமார்கள் எல்லாருமே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைகள் தான்.
அஸ்பாத் அப்படின்னு சொன்னா பிள்ளைகள், பேர பிள்ளைங்க, சந்ததின்னு அர்த்தம். அவர் சந்ததியினருக்கு இவரை வஹி இறக்கி வைத்தது போல. وعيسى وأيوب ويونس وهارون وسليمان. وعيسى இன்னும் ஈசா அலைஹிஸ்ஸலாம், வஅய்யூப இன்னும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், வயூனுஸ் இன்னும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், மீன் வயிற்றில் இருந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம், பொறுமை காத்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார் ஈசா அலைஹிஸ்ஸலாம், இன்னும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அண்ணன், சுலைமான் இன்னும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அரசாங்கம் கொடுக்கப்பட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், இவர்களைப் போல வாத்தைனா தாவூத ஜபூரா இன்னும் ஹஜ்ரத் சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இது வாத்தைனா நாம் கொடுத்திருந்தோம். சுலைமான் அப்பா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜபூரை வேதமாக கொடுத்திருந்தோம். ஜபூர் என்பது நூத்தி ஐம்பது சூறா இருந்துச்சாம்பை. வெறும் உபதேசங்களும் அல்லாஹ்வுடைய புகழும் தான் அதில் இருந்துச்சான். சட்டத்திட்டங்களே இல்லாத ஒரு வேதமாக அது இருந்துச்சு. ஏன் இதை மட்டும் குறிப்பா சொல்லப்படுது? அல்லாஹ் தஆலா அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் கொடுத்தான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கொடுத்தான், கொடுத்தான்ல அவங்களுக்கெல்லாம். இப்போ அவர்களை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லாம் வாத்தைனா தாவூத ஜபூரான்னு மட்டும் இந்த இடத்துல குறிப்பா ஏன் சொன்னான்? அவன் தான் யகூதிகள் வந்து அஹ்ல கிதாபுகள், யகூதி நசராணிகள், அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் கொடுத்த வேதத்தை ஏத்துக்கிறாங்க, தௌராத்தை இஞ்சியிலையும் ஏத்துக்கிறானுங்க. ஜபூரை பத்தி பேசுறதே இல்லை. பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்னு சொல்றானுங்க, தௌராத்தையும் இஞ்சிலையும். ஜபூர் சொல்றதே இல்லை. அதனால அல்லாஹ் அதை குறிப்பா அதை மட்டும் முக்கியத்துவப்படுத்தி சொல்லி காட்டுறாங்க. அதுவும் அல்லாஹ்வுடைய வேதம் தான். வாத்தைனா தாவூத ஜபூரா. அது மட்டுமா? ஒருசுலன் கத் கஸஸ்னாஹும் அலைக மின் கப்லு வருசுலன் லம் நக்ஸுசுஹும் அலைக். வருசுலன் இன்னும் சில அன்பியாக்களையும் அனுப்பி வைத்தோம். யாரு? கத் கஸஸ்னாஹும் அலைக, அவர்களுடைய சம்பவங்களை உங்களுக்கு நாம் விளக்கமாக சொல்லி இருக்கிறோம். இது அல்லாத இன்னும் எத்தனையோ அன்பியாக்கள். இது கூறப்படாத ஆதம் அலைஹிஸ்ஸலாம், சீத் அலைஹிஸ்ஸலாம், சீத் என்ன சொல்ல குர்ஆன் அவர்கள அல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம், ஆ வல் யஸா இவரெல்லாம் அல்லாஹ் ஜல்ல அவர்களை பற்றி சொல்லலை இல்லை, குர்ஆன்ல சொல்லியிருக்கான் வேற இடங்கள்ல. ருசுலன் கது கசஸ்னாஹும் அலைக அலைக்க, இன்னும் எத்தனையோ அன்பியாக்கள் அவர்களை பற்றி செய்திகளை உங்களுக்கு நாம் சொல்லி இருக்கிறோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பேர் இங்கே வரல, ஆனால் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். கபுல், இதற்கு முன்பு சொல்லி இருக்கிறோம். வருசுலன் இன்னும் அன்பியாக்களையும் அனுப்பி வைத்தோம். லம் நக்சுசுஹும் அலைக்க, அவர்களை செய்திகளை உங்களுக்கு நாம் சொல்லவில்லையே, அத்தகைய அன்பியாக்களையும் அனுப்பி வைத்தோம். அர்சல்னாங்கிற ஃபேல் மஹதூஃப், அதுக்கு ருசுலங்கிறது மஃபூல். எத்தனை அன்பியாக்கள் அனுப்பி வச்சாங்கிறதுல மக்களுக்கு மத்தியில பலத்த கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. சிலர் சொல்றாங்க மொத்தம் எட்டாயிரம் அன்பியாக்கள், அது நாலாயிரம் பேர் பனி இஸ்ராயல்கள், மீதி நாலாயிரம் பேர் மற்றவர்கள் உள்ளவங்க என்று சிலருடைய கருத்து. சிலர் சொல்றாங்க எட்டாயிரம் இல்லைங்க, ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் அல்லாஹ் அனுப்பிச்சு வச்சான். சிலர் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் என்று கூறுகிறார்கள். அதுல முன்னூத்தி பதிமூன்று பேர்கள் ரசூல்மார்கள், புதிய மார்க்கம் கொடுக்கப்பட்டவர்கள். இவ்வாறு பலவித கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. வகல்லமல்லாஹு மூசா தக்லீமா, ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பேசினான். அவருக்கு சிறப்பு அம்சங்கள் என்ன கொடுத்திருந்தாலும் அதை சொல்லி காட்டுறான் அல்லாஹ் தஆலா. கலாம் என்ற அல்லாஹ்வுடனே பேசுதல் என்ற தன்மையை அல்லாஹ் கொடுத்திருந்தான் அவங்களுக்கு. நேரடியா நாம பேசுற மாதிரி. மற்றபடி எல்லா அன்பியாக்களும் அல்லாஹ்ட்ட பேசதான் செய்றாங்க. இவங்க அல்லாஹ்ட்ட கோரிக்கை வைப்பாங்க, அல்லாஹ் வஹி மூலமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அவங்கள்ட்ட பேசுவான். இவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ் பதில் சொல்லுவான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக. நேரடியாக நாம பேசுற மாதிரியே உட்கார்ந்து அல்லாஹ்ட்ட பேசுறது அது மூசா அலைஹிஸ்ஸலாம். மரத்தின் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு பேசினான். ஒரு சுலம் முபஷ்ஷிரீன வ முன்திரீன், ஒரு சில இன்னும் அந்த அன்பியாக்களை அனுப்பி வைத்தான். பஷீரீன மக்களுக்கு நற்செய்தி சொல்லக்கூடியவர்களாக, ஈமான் கொண்டவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்று, முன்திரீன் எச்சரிக்கக்கூடியவர்களாக, காபிர்களுக்கு நரகம் இருக்கிறது என்று அல்லாஹ் தாலா அவர்களுக்கு நபிமார்களை அனுப்பி வைத்தான். எதற்கு அனுப்பி வைத்தான்? லி அல்லா யகூன லின்னாசி அலல்லாஹி ஹுஜ்ஜத்துன் பஅதர் ருசுல். ரசூல்மார்களை அனுப்பிய பின்பு மக்களுக்கு அல்லாஹ்வின் மீது ஆதாரம் பிடிக்கிறதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விடுமே என்பதற்காக வேண்டி. அதாவது அல்லாஹ் நபிமார்களை அனுப்பிச்சு வைக்கலன்னு சொன்னா அவன் கியாமத்துல வந்து ஏன்டா ஈமான் கொள்ளலன்னு கேட்டா, யாரெல்லாம் எங்களுக்கு நபிமார்களை அனுப்பிச்சு வச்சிருந்தா ஈமான் கொன்று கொண்டிருப்போமே. அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டுறான், ஃபயகூலு ரப்பனா லௌலா அர்சல்த இலைனா ரசூலன் எங்களுக்கு ரசூல்மார்களை அனுப்பி வைத்திருக்க வேண்டாமா? வனத்தபி ஆயாத்திக்க வனக்கூன மினல் முஃமினீன், நாங்கள் உன் வசனங்களை பின்பற்றி மூமின்களாக போயிருப்போமே, எங்களுக்கு நீ இறக்காமல் விட்டு விட்டாயே, அன்பியாக்களை எங்களுக்கு அனுப்பாமல் விட்டு விட்டாயே என்று இந்த மக்கள் சொல்லக்கூடாது என்பதற்காக வேண்டி, அல்லாஹ்வின் மீது ஆதாரம் பிடித்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் அன்பியாக்களை இறக்கி வைத்து விட்டான். இனிமேல் யாருமே பதில் பேச முடியாது, எங்களுக்கு என்னன்னு தெரியல அல்லான்னு சொல்லி. தெரியலங்கிற பேச்சுக்கே இடமில்லை. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்துக்கே நபியாக வந்தார்கள். ரசூலுல்லாஹ் நபின்னு இன்னைக்கு எல்லா காபிர்களுக்கும் தெரியும். ஏன்னா பாங்க சத்தம் கேட்கறான், முஸ்லிம்களுடைய பயானம் கேட்கறான். ஒவ்வொரு மூலை முடுக்கில் வசிக்கக்கூடிய காபிர்களுக்கும் இஸ்லாம் எவ்வளவு உண்மையானது, இஸ்லாத்தை பத்தி நல்லா தெரியும். அப்ப இனிமேல் யாரும் அல்லாட்ட சாக்கு போக்கு சொல்ல முடியாது. வகான அல்லாஹு அஸீஸன் ஹகீமா, அல்லாஹ் தன்னுடைய அனைத்தையும் மிகைத்தவனாகவும் தன் சிருஷ்டிகள் அனைத்தையும் மிகைத்தவனாகவும் ஞானம் உள்ளவனாகவும் இருக்கிறான். யகூதிகள் அவரிடம் போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி என்று சொல்லப்பட்டால் அவன் விடைக்கிறான், கேலியாக சிரிக்கிறான். அவர் நபி அல்ல என்று மறுக்கிறான், நன்கு தெரிந்து கொண்டே. அப்ப அல்லாஹ் சொல்லி காண்பித்தான், லாக்கினில்லாஹு யஷ்ஹது பிமா அன்ஸல இலைக, அல்லாஹ் சாட்சி சொல்கிறான் நபியே, இவர்கள் மறுத்தால் மறுக்கட்டும், நீங்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் தான், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய வேதம் இறக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு அல்லாஹ்வே சாட்சியாக இருக்கிறான். அன்ஸலஹு பிஇல்மிஹி, அல்லாஹ் தஆலா எதை இறக்கி வைத்தான்? தன்னுடைய இல்மை கொண்டு இறக்கி வைத்தான். அப்படின்னா தன்னுடைய இல்மிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு இறக்கி வைத்தான், அல்லது அல்லாஹ் இறக்கி வைத்து நன்கு அறிந்தவனாகவே அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்தான். அவன் இறக்குகின்ற நேரத்தில் அறிந்துதான் இருந்தான். ஒண்ணு, அவனுடைய இல்மில் இருந்து உங்களுக்கு இறக்கி வைத்தான், அல்லது அல்லாஹ் நன்கு அறிந்த நிலையில் இறக்கி வைத்தான். அவன் இல்மில் இருந்துதான் இறக்கி வைத்தான். அவன் இறக்கி வைத்து நன்கு அல்லாஹ் அறிந்து கொண்டுதான் இருக்கிறான். அன்ஸலஹு பி இல்மிஹி வல் மலாயிகத்து யஷ்ஹதூன், அதற்கு பின்பு மலக்குகளும் சாட்சி சொல்கிறார்கள். வகஃபா பில்லாஹி ஷஹீதா, சாட்சி சொல்லக்கூடியவனாக அல்லாஹ் ஒருவனே போதுமானவன். இன்னல்லதீன கஃபரு, யார் காஃபிரானார்களோ, வசத்து அன் சபீலில்லாஹி, அல்லாஹ்வுடைய பாதையிலே மக்களை தீனுக்கு வரவிடாமல் தடுத்தார்களோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்புகழ் எதுவெல்லாம் யகூதிகளுடைய தௌராத்தில் இருக்கிறதோ அதெல்லாம் மறைத்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரையே எடுக்கிறான் அவனுடைய தௌராத்தை விட்டு, இஞ்சியில விட்டு. இவ்வாறு பெருமானாரின் திருப்புகழை மறைக்கிறார்களே, மக்களை தடுக்கிறார்களே ஈமான் கொள்ள விடாமல். வகதல்லு லல்லு வலாலம் பஈதா, அவர்கள் மிக தூரமான வழிகேடாக வழிகேட்டு போனார்கள். ரொம்ப தூரம் போயிட்டான், வழிகேட்டுலாம் திரும்ப வர முடியாது, அவன் அந்த அளவுக்கு போயிட்டான். இன்னல்லதீன கஃபரு வ ஸலமு லம் யகுனில்லாஹு லியக்ஃபிர லஹும் வலா லியஹ்தியஹும் தரீகா. யார் இவ்வாறு காஃபிரா போனார்களோ அல்லாஹை மறுத்து, வ ஸலமு இன்னும் நபிக்கு துல்மு செய்து நபியுடைய பெயரையும் மறுத்தார்களோ வேதத்தில் இருந்தும், லம் யகுனில்லாஹு லியக்ஃபிர லஹும், அல்லாஹ் அவர்களுக்கு மன்னிப்பதற்கு அல்லாஹ் தயாராக இல்லை. வலா லியஹ்தியஹும் தரீகா, அவர்களுக்கு நேரான பாதையை காட்டவும் அல்லாஹ் தயாராக இல்லை. இல்லா தரீக ஜஹன்னம, நரகத்துடைய பாதையை மட்டுமே அல்லாஹ் அவர்களுக்கு காட்டுவான். ஹாலிதீன ஃபீஹா, நிரந்தரமாக அவர்கள் இருப்பார்கள். வகான அல்லாஹு அலா தால் வகான வகான தாலிக அலல்லாஹ் யசீரா, இது அல்லாஹுக்கு ரொம்பவும் லேசான விஷயமாக இருக்கிறது. இவர் அனைவரையும் சேர்த்து ஒன்றாக தண்டிப்பது. யா அய்யுஹன்னாஸ், மக்களே, கத் ஜாஅக்கும் ரசூல் பில் ஹக், உங்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து ஹக்கான நபி வந்திருக்கிறார்கள். யஹூதி ஒரு பக்கம் சொல்லட்டும், நஸ்ரானி ஒரு பக்கம் சொல்லட்டும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஹக்கான நபி உங்களுக்கு வந்திருக்கிறார்கள். மிர் ரப்பிக்கும், உங்க ரப்பிடத்திலிருந்து. ஃபஆமினு, ஈமான் கொள்ளுங்கள், கைரல் லக்கும், உங்களுக்கு அது மேலானதாக இருக்கும். வைன் தக்ஃபுரு, அப்படி நீங்கள் குஃப்ரு செய்வீர்களேயானால், ஃபைன்ன லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த், நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு வானம் பூமியில் உண்டான அனைத்தும் சொந்தமானதாக இருக்கிறது. வகான அல்லாஹு அலீமன் ஹகீமா, அல்லாஹ் அறிவுள்ளவன், அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவனாகவும் ஞானம் உள்ளவனாகவும் இருக்கிறான். ஃபாமினு, அவ்வாறு ஈமான் கொள்ளுங்கள் அல்லாஹ் மீது. ஃபஜாக்கும் ரசூலு பில் ஹக், ஹக்கிடமிருந்து நன் உங்களுக்கு ரசூல் வந்திருக்கிறார்கள். ஃபாமினு, அவ்வாறு நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். ஹைரன் லக்கும் வந்திருக்கு, அந்த ஹைரன் போக்கப்பட்ட செயலுக்கு மஃபூல். ஈமான் கொள்ளுங்கள். வக்ஸிது ஹைரன் லக்கும், அந்த ஈமான் கொள்வதின் காரணமாக உங்களுக்கு எது ஹைரா இருக்குமோ அதன் பக்கம் நீங்கள் நாடுங்கள்.
பைன் தக்ஃபுரு, அவ்வாறு நீங்கள் அல்லாஹ்வை மறுத்தால் ஃபஇன்ன லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த், அதனால் அல்லாஹ்வுக்கு அது நஷ்டமும் இல்லை. நீ மறுத்ததினால் அல்லாஹ்வுக்கு எந்த விதமான குறையும் ஏற்பட்டு விடாது. நிச்சயமாக வானம் பூமியில் உண்டான அனைத்தும் அவனுக்கே சொந்தமானதாக இருக்கிறது. வகான அல்லாஹு அலீமன் ஹக்கீமா, அல்லாஹ் தஆலா அனைத்தையும் அறிந்தவனாகவும் ஞானம் உள்ளவனாகவும் இருக்கிறான். யா அஹ்லல் கிதாப், அஹ்ல கிதாபுகளே, லா தகுலூ ஃபீ தீனிக்கும், உங்கள் மார்க்கத்திலே நீங்கள் அளவு கடந்து செல்ல வேண்டாம். அல்லாஹ் குறிப்பா அஹ்ல கிதாபுகள் இந்த இடத்துல யகூதிகளை நஸ்ரானிகளை பார்த்து சொல்றான், யகூதியில இல்ல. வரம்பு மீறி போகாதீங்க. மூணு ஆண்டவன் சொல்றான் நஸ்ரானிகள். அல்லாஹ் ஒண்ணு, பிதா சுதன் பரிசுத்த ஆவி. சிலர் கருத்து அல்லாஹ் ஒண்ணு, ஈசா நபி ஒண்ணு, பரிசுத்த ஆவினா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒண்ணு. திரிதத்துவம், மூ மூ கடவுள், மூன்று கடவுள் கொள்கை. சிலருடைய கருத்து அல்லாஹு ஈசா, ஈசா இஸ்லாம் அம்மா மரியம் அலைஹிஸ்ஸலாம், மூணு பேரும் கடவுள். அன்னை மேரி வேளாங்கண்ணி மேரி அப்படின்னு சொல்லி மரியம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுளா வச்சு வணங்குறான் பாருங்க. சிலை செய்து வைத்து அவர்களுக்கு பூஜை செய்கிறான். இதுதான் அவர்கள் கொள்கை. மூன்று கடவுள் என்று சொல்லி வரம்பு மீறுகிறானே மார்க்கத்திலே. லா தகுலூ ஃபீ தீனிக்கும், உங்கள் மார்க்கத்திலே வரம்பு மீற வேண்டாம். வலா தகூலு அலல்லாஹி இல்லல் ஹக், அல்லாஹின் மீது ஹக்கை தவிர வேற எதையும் நீங்கள் சொல்ல வேண்டாம். உங்களுக்கே நல்லா தெரியும். இன்னமல் மசீஹு, நிச்சயமாக மசீஹ் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா இப்னு மரியம மசீஹாகிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மசீஹின்னு சொன்னா தடவக்கூடியவர்னு அர்த்தம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் எப்படின்னு தடவனாங்கன்னா அவர்கள் கூடர்கள் எல்லாம் பார்வை பெற்று விடுகிறார்கள், குஷ்டரோகிகள்லாம் சரியா போயிடுறாங்க. அதனால அவங்க பேரு மசீஹ் என்று வைக்கப்பட்டிருக்கு. தடவக்கூடியவர், மாசிஹுடைய அர்த்தம். மசீஹுல் மசீஹ் ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாம். தஜ்ஜாலுக்கும் மசீஹு தஜ்ஜால்னு பேரு. அங்க அர்த்தம் மஃஊலுடைய அர்த்தம் மம்சூ, தடவப்பட்டவன். அவன் மூஞ்சி அப்படி தடவப்பட்ட மூஞ்சியா இருந்துச்சான். ரெண்டு கண்ணு ஒரு கண்ணு தடவப்பட்டிருந்துச்சு. அப்படி நேரா நம்ம முகத்துக்கு நேரா அப்படி சதம் மாதிரி இருக்கும். ஒரே ஒரு கண்ணு தான், அதுவும் நடுவில் இருக்குமா, சைட்ல இல்லாம நடு நெத்தியில. அதனால மூஞ்சி தடவப்பட்டவன் அப்படின்னு அர்த்தம். ஃபைலுங்கிற வதனுக்கு ஃபாயிலுடைய அர்த்தமும் வைக்கலாம், மஃபூலுடைய அர்த்தமும் வைக்கலாம். மசீஹ ஈசானா அல் மாசிஹ், மசீஹு தஜ்ஜானா அல் மம்சூஹ். இன்னமல் மசீஹு, நிச்சயமாக மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மசீஹாகிறவர்கள் ஈசா இப்னு மரியம, ஈசா அலைஹிஸ்ஸலாம் மரியம் மகன் ஈசா அவர்கள் ரசூலுல்லாஹி அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள். மசீஹுக்கு பதில் ஈசா இப்னு மரியம்ங்கிறது. கலிமத்துஹு, இன்னும் அல்லாஹ்வுடைய திரு கலிமாவாக சொல்லாக இருக்கிறார்கள். குன் என்ற சொல்ல அல்லாஹ் உண்டாக்குறான். இப்ப எல்லா வஸ்துவையும் அல்லாஹ் குன்னு சொல்ல கொண்டு தான் உண்டாக்குறான். ஆனா ஒன்னொன்று ஒரு வாசித்தா வச்சிருக்கான். நமக்கு வாப்பா அம்மா வாசித்தா, அதே மாதிரி எல்லா வஸ்துக்கும் அல்லா இடத்துல வாசித்தா இருக்கு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேரடியாக எந்த வாசித்தாவும் இல்லாதனால அவருடைய கலிமத்துல்லா என்று சொல்லப்படும் குன் என்ற சொல்லை கொண்டு மட்டும் உண்டாக்கினார்கள். அல்காஹா, அந்த கலிமாவை அல்லாஹ் தஆலா சேர்த்தான், போட்டான் இதா மரி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே. அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய திரு கலிமாவாக இருக்கிறார்கள். ரூஹும் மின்ஹு, இன்னும் அல்லாஹ் இடத்திலும் தான் ரூஹாக இருக்கிறார்கள், அவனிடமிருந்து வந்த ரூஹாக இருக்கிறார்கள். மின்ஹுன்னு சில பேர் இது பாபியத்தை அர்த்தம் வச்சு அவனிடமிருந்து வந்தான், அப்ப அல்லாஹ்வுடைய மகன்தானு சில கிறிஸ்துவர்கள் இதே ஆதாரம் காட்டாங்களாம். உடனே வாக்கிதி மகான் அவங்க ஓதி காமிச்சாங்கன்னா, ஒரு நசராணி வந்து அலி பின் ஹுசைனுல் வாக்கிதி அவர்கள்ட்ட வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன் என்பதற்கு உங்க வேதத்திலே ஆதாரம் இருக்கு, அல்லாஹ் தாலா ரூஹும் மின்ஹு, அவங்க அல்லாவிடமிருந்து வந்த ரூஹுன்னு சொல்றான். அல்லாவிடம் இருந்துன்னா ஜிசு தானே அது, அப்ப அல்லாவுடைய ஜிசு தானே ஈசா அலைஹிஸ்ஸலாம். இவங்க உடனே ஆயத்து வந்தானா, சஹரலக்கும் மாஃபிஸ் சமாவாத்தி வமா ஃபில் அர்லி ஜமீஅம் மின்ஹு, வானம் பூமி இருக்கும் அனைத்தையும் அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான், எல்லாமே அவனிடமிருந்து தான். இப்ப எல்லாம் அல்லாஹ்வுடைய பிள்ளைங்களா துனியாவுல எல்லாருமே அப்படின்னு கேட்டாங்க. அவர் வாங்கி மூட்டானா. அப்ப எல்லோரும் அல்லாஹ்விடந்து வர்றாங்க, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய படைப்புகள் தான், அதனால அல்லாஹ் மின்ஹுன்னு சொல்லியிருக்கிறான். இப்ப அல்லாஹ்விடமிருந்தும் வந்தான ரூஹாக அவர்கள் இருக்கிறார்கள். அந்த ரூஹை அல்லாஹ் நேரடியா அவங்கள உண்டாக்குறான்னு அர்த்தம், வாசித்தா இல்லாம. இதை வச்சு அந்த மூணு கடவுள், அல்லாஹ் ஒரு கடவுள், ஈசா நபி ஒரு கடவுள், இன்னல்லா சாலிது சலாசா என்று அவன் கூற ஆரம்பித்து விட்டான். மூன்று கடவுள் ஒரு கடவுள் என்று அல்லாஹ் சொல்றான். வலா தகூலு, நீங்கள் சொல்ல வேண்டும், ஃபாமினு பில்லாஹி வருசுலிஹி, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளுங்கள், அல்லாஹ் ரசூல்மார்களை கொண்டு ஈமான் கொள்ளுங்கள். வலா தகூலு சலாசத்துன், மூன்று என்று நீங்கள் கூறாதீர்கள், மூன்று கடவுள் என்ற கொள்கையை நீங்கள் பின்பற்றாதீர்கள். இன்தஹு, இவ்வாறு சொல்வதை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். வஅது கைரன் லக்கும், உங்களுக்கு எது நன்மையோ அதை நீங்கள் செய்யுங்கள் அப்படின்னு வஅது என்ற பயல் போகப்பட்டிருக்கு. இன்தஹு, இவ்வாறு ஷிர்கு செய்வதை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். ஹைரன் லக்கும், இன்னும் எது உங்களுக்கு நன்மையோ ஹைரோ அதை நீங்கள் நாடுங்கள்.
இன்னமல்லாஹு இலாஹு வாஹித், நிச்சயமாக அல்லாஹ் இருப்பதெல்லாம் ஒரே இறைவனாகத்தான் இருக்கிறான். சுப்ஹானஹு, அவன் பரிசுத்தமானவன். ஐ யகூன லஹு வலதுன், அவனுக்கு ஒரு பிள்ளை இருப்பதை விட்டும் அவன் பரிசுத்தமானவன். லஹு மாஃபிஸ் சமாவாத்தி மாஃபில் அர்த், வானம் பூமியில் உண்டான அனைத்தும் அவனுக்கே சொந்தமானதாக இருக்கின்றன. வகஃபா பில்லாஹி வக்கீலா, அடியார்களுக்கு பொறுப்பேற்பவனாக அல்லது சாட்சி சொல்பவனாக அவர்கள் செயல்களை கண்காணிப்பவனாக அல்லாஹ் ஒருவனே போதுமானவனாக இருக்கிறான். யாரெல்லாம் தௌஹீத் இருக்கிறா, யார் ஷிர்க் இருக்கிறான், அல்லாஹ் பார்த்து தான் இருக்கிறான். அப்படி இருக்க அகல கிதாபுகளே, அல்லாஹ் ஒருவனாக இருக்க அவனை மூன்று என்றோ அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதாகவோ மூன்று இறைவன் என்றோ நீங்கள் பேசிய பேசாதீர்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது, அதை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். துனியாவில் நல்லது, ஆகிரத்தில் நல்லது, ஷிர்கை விட்டும் தவிர்த்து கொள்வது என்று அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில குறிப்பாக அகல கிதாபுகளுக்கும் பொதுவாக எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார்.